ஹனுமனுக்கு பூலோகம்தான் வைகுண்டம் ஸ்ரீராமர் பூமியில் தோன்றிய காரணங்கள் நிறைவேறிவிட்டன ராமருடன் வந்த லட்சுமணன் தன் சேர்ந்து விட்டான் எடுத்த லட்சுமி தேவியோ ராமருக்கு முன்பாகவே வைகுண்டம் சென்று காத்திருக்கிறார் ஆனால் ஸ்ரீராமரால் காலதேவன் கேட்டுக்கொண்டதன்படி அவ்வளவு சுலபமாக பூ உலகை விட்டு செல்ல முடியவில்லை ராஜ்யத்தை தன் பிள்ளைகளுக்கும் மற்ற சகோதரர்களின் வாரிசுகளுக்கும் பிரித்து கொடுத்தாகிவிட்டது பரதனும் சத்ருகுனும் ஸ்ரீராமருடன் புறப்பட தயாரானார்கள் ஆனாலும் ஸ்ரீராமரால் அவர் விருப்பப்படி தன் வாழ்வை துறக்க முடியவில்லை என்ன காரணம் சாச்சாத் அந்த அனுமன் தான் முக்கிய காரணம் அனுமன் இரவும் பகலும் ராமருடைய அருகாமையிலே இருந்து அவர் பணிகளை செய்கிறார் அவரை விட்டு ஒருபோதும் செல்ல மாட்டார் பகவான் ஸ்ரீராமர் இறுதியாக அனுமனுக்கு நிரந்தர பிரிவின் அவசியத்தை விளக்க எண்ணினார் ஒரு நாள் ராமர் அனுமன் பேசிக் கொண்டிருந்தனர் அனுமன் அறியாதவாறு தன் விரலில் சூட்டியிருந்த மோதிரத்தை ஒரு பள்ளத்தில் விழச்செய்தார் செய்தார் ராமர் அந்த மோதிரம் பள்ளத்தின் உள்ளே ஓடியது உடனே ராமன் அனுமனை நோக்கி அனுமனே அந்த மோதிரம் பள்ளத்தில் விழுந்துவிட்டது அந்த மோதிரத்தை எடுத்து வா என்று கூறினார் அனுமன் தன் உடலை வடிவாக்கி கொண்டு மோதிரம் விழுந்த நுழைந்தார் ஆனாலும் மோதிரமோ நழுவிக்கொண்டு பாதாளம் நோக்கி சென்று கொண்டிருந்தது அனுமனும் விடாமல் மோதிரத்தை பின்தொடர்ந்தார் இறுதியில் அந்த மோதிரம் பாதாள லோகத்தின் வாயிலே அடைந்தது பாதாள லோகத்தில் கதவு தெரிந்து கொள்ள மோதிரம் உள்ளே நழுவி விட்டது பாதாளலோகத்தின் கதவும் மூடிக்கொண்டது மோதிரத்தை பின்தொடர்ந்த அனுமன் பாதாளலோகத்தின் அப்போது முன் வந்து என்ன தேடுகிறாய் என கேட்டார் அனுமனும் ஸ்ரீராமரின் மோதிரம் உள்ளே சென்று விட்டது அதை எடுத்துச் செல்ல வந்தேன் என்றார் அப்படியா என்று புன்னகைத்தவாறே கேட்ட காலதேவன் பாதாள அறையின் கதவை திறந்துவிட்டார் உள்ளே சென்று உன் மோதிரத்தை எடுத்துச் செல் என்று அனுமனிடம் கூறினார் அனுமனும் பாதாள அறைக்குள் நுழைந்தார் ஆனாலும் அவர் தேடி வந்த மோதிரத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை ஆம் அந்த அறையில் ஆயிரக்கணக்கான மோதிரங்கள் குவிந்திருந்தன அனைத்து மோதிரமும் ஒன்று போல் இருக்க அனுமன் குழம்பினார் காலதேவன் கூறினார் அனுமனே இவை அனைத்தும் அடையாளங்கள் யுகங்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கும் அப்போது பிரம்மா விஷ்ணு லட்சுமி முதலான தெய்வங்கள் மீண்டும் மீண்டும் வரிசையாக அவதாரம் எடுப்பார்கள் அவர்கள் தாங்கள் எடுத்த பிரிவின் செயலை நிறைவேற்றுவார்கள் பின் மறைவார்கள் அவர்களை நாம் தடுக்கவோ அவர்களுடன் செல்லவோ முடியாது அனுமனே நீ ராமருடன் இருக்கிறாய் ராமர் தன் மூல ஊர் எடுக்கும் நேரம் வந்துவிட்டது அதை அணிந்து கொள்ள வேண்டும் என்று ராமர் தன் மோதிரத்தை விளக்கத்தை அறிந்து நீ உன் இருப்பிடம் செல்வாயாக என்று காலதேவன் அறிவுறுத்தினார் பிறப்பிருப்பின் மகத்துவம் அறிந்த அனுமனும் மனம் தெளிந்த நிலையில் மீண்டும் ராமரை அடைந்தார் இப்போது பகவான் ஸ்ரீராமர் அனுமனிடம் விடைபெற எண்ணினார் ஆனாலும் தன் மூத்த மகன் போல் விளங்கிய அனுமனை எளிதில் உதர முடியவில்லை ஸ்ரீராமன் அனுமனை அழைத்தார் அனுமனை உனக்கு ஒரு உரிமை தருகிறேன் உனக்கு விருப்பமானால் நான் செல்லும் நீ என்னுடன் வரலாம் என்று கண்ணீர் மல்க கூறி அனுமனை அனுமன் உள்ளம் நெகிழ்ந்தார் சச்சு ஒரு கடம் யோசித்தார் பிரபு தாங்கள் என்னை உங்களுடன் அழைத்து செல்ல அனுமதி கொடுத்தமைக்கு நன்றி ஆனால் ஒரு விளக்கம் மட்டும் கூறுங்கள் ஸ்ரீவைகுண்டத்தில் நீங்கள் ராமனாக என் பிரபுவாக இருப்பீர்களா இல்லை அவதார புருஷன் விஷ்ணுவாக இருப்பீர்களா என அனுமன் கேட்டார் ஒரு நிமிடம் திகைத்தார் ராமர் என்ன சந்தேகம் என் மகனே வைகுண்டத்தில் நாம் பகவான் விஷ்ணுவாகவும் சீதை லட்சுமி தேவியாகவும் லட்சுமணன் ஆதிசேஷனாகவும் பரதன் சத்ருகுணன் சங்கு சக்கரமாகவும் அவதாரத்தில் இருப்போம் என்றார் பகவான் ராமர் அனுமனோ தயக்கம் என்றே பிரபு எனக்கு ஸ்ரீராமன் போதும் உங்களை ராமனாகவும் அன்னையை சீதா பிராட்டியாகவும் மற்றவர்களை இப்புவில் எடுத்த அவதாரங்களாகவே வணங்க விரும்புகிறேன் நான் பூமியிலிருந்து உங்கள் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன் உங்கள் நாமத்தை பிறர் சொல்வதை கேட்டபடியே இருப்பேன் எனக்கு அந்த புண்ணிய நிலையை என்றென்றும் நீங்கள் அருணினால் போதும் என்றார் அனுமன் பகவான் ஸ்ரீராமர் அனுமனின் பக்தியை மனம் செலுத்த எண்ணி அனுமனுக்கு காரணமாக ராமாயணம் பாராயணம் செய்யப்படும் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு பலகையை அனுமனுக்காக தனியாக வைப்பர் ராமநாமம் பாடும் பாராயணம் கேட்க சூட்சம வடிவில் அனுமன் எழுந்தருள்வார் என்பது ஐதீகம் எங்கெல்லாம் ராமநாமம் கேட்கிறதோ அங்கெல்லாம் அவர் இருப்பார் அனுமனைப் போல ராமநாமத்தை கூறி அனுமனையும் ராமனையும் பூச்சி வணங்கி அனைத்து வளங்களையும் பெறுவோம் நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க